சார், நம்ம போகலாம் சார்.
கிரிஷ் வா, வீட்டுக்கு போலாம்.
கிளாஸ் போக வேணாம் ஆண்டி.
இன்னைக்கு உனக்கு லீவு கிரிஷ், வா போலாம்.
ஏன் லீவு?
நான் அப்புறம் சொல்றேன், நீ முதல்ல வா.
ம்.
வா கிரிஷ், சீக்கிரமா போயிடலாம் வா.
எங்க எங்க நில்லுங்க. மேனேஜர் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாரு. நீங்க இவனை கூட்டிட்டு எங்க போறீங்க?
இவனை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேங்க. ஸ்கூல்ல இருந்தா இவனுக்கு பாதுகாப்பே இல்ல. கிரிஷ் அவங்க கூட்டிட்டு போயிடுவாங்க.
நீங்க இப்படி தனியா போறது சேஃப் இல்ல. பேசாம என் வீட்டுக்கு வந்துருங்க. மீனா, நான் கிறிஷோட நல்லதுக்கு தான் சொல்றேன். கிறிஷோட அம்மாவுக்கு நான் தான் பதில் சொல்லணும். இப்ப அவனோட கார்டியனே நான் தான். நீங்க ரெண்டு பேரும் என் கூட வந்துருங்க. என்ன பண்ணலான்னு அப்புறமா யோசிக்கலாம்.